Hi friends, வணக்கம் and welcome back to our channel. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி. தொடர்ந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான் பேஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர்லேயே டெலிவரி ஜாப் வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பிளிங்கிட் பிக்கர் ஆன்போர்டிங் அப்படிங்கிற ஆப் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் twenty four into seven customer support இருக்குது. உங்களுக்கு நியரஸ்ட் ஸ்டோரில் நீங்கள் இருக்கிற ப்ராடக்ட்ஸை கஸ்டமருக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணுறது மூலமாகவே உங்களுக்கு அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இதில் ஃபுல் டைம் பார்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகள் வந்து இருக்குது. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைம் வந்து நீங்கள் செட் பண்ணி நீங்கள் வந்து வேலைக்கு போய்க்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணி ஃபுல் டைம் அப்படின்னு சொல்லி சேர்றீங்க அப்படின்னா பதினோராயிரத்துலேருந்து இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு டூ தௌசண்ட் வந்து அடிஷ்னல் போனஸாக தர போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் இது எல்லாமே உங்களால் கிளைம் பண்ணிக்க முடியும். ஒரு சூப்பரான ஆப் தானே, இப்போவே டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் four point five star rating கொடுத்துருக்காங்க. பத்து லட்சத்துக்கும் மேலே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்க வந்து ஆப் இந்த ஆப் மூலமாக ஜாப் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போதே ஒரு லட்சம் பேர் வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போனஸ் மீட்டர் கொடுக்குறாங்க. அதாவது அறுநூறு மீட்டர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுக்குறாங்க. ஃபுல் டைமுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். பார்ட் டைமுக்கு நீங்கள் எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும் பெர் ஒரு டெலிவரிக்கு. நீங்கள் தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க்கிங் பேசிஸில் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த டைம் வந்து ரெஸ்ட் எடுப்பீங்க, உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அதில் இருக்க ஸ்லாட்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணி அதுக்கப்புறம் டெலிவரி பார்த்துக்க முடியும். இதனால உங்களுக்கு ரெஸ்ட் டைம் கிடைக்கும் போது நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொரு வேலை இருக்கும், அந்த வேலையும் முடித்த மாதிரி இருக்கும், இதில் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்றைக்கு வேணும்னாலும் எத்தனை மணிக்குனாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த டைம் இந்த டெய்லியுமே நீங்கள் பண்ணணும், இவ்வளோ மணி நேரம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுலாம் கன் கம்பல்சரியே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச மணி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஜாப்பை வந்து அந்த ஆப்குள்ளே போய் சைன்இன் பண்ணி ஏர்ன் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்லேயே ஓப்பன் ஸ்லாட்ஸ்ன்னு தனியாகவும் புக்குடு ஸ்லாட்ஸ்ன்னு தனியாகவும் இருக்கும். உங்களுக்கு என்ன ஸ்லாட்ஸ் ஓப்பனில் இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஸ்லாட்ஸில் காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டைம் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலேயே நீங்கள் போய் ஆர்டர் பிக் பண்ணிக்கலாம். நீங்கள் Zero point five hundred metre, அதாவது உங்களை நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற கடையிலேயே நீங்கள் வந்து ஆர்டர் பிக் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்போட ஹோம் பேஜில் நீங்கள் எத்தனை ஆர்டர்ஸ் பிக் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் கொடுக்குற ரிவ்யூ எல்லாமே ஜென்ரேட்டாக தனியாக தனியாக வந்துடும். எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சேலரி வந்து நைட் டைமில் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த ஜாப்புமே இல்லை, ஒரு டெலிவரி ஜாப் கிடச்சா கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட பைக் இருந்தால் மட்டுமே போதும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye with Dhivyawithpandi.